ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தி வந்த திரைத்துறை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றம் கண்டது. பெண்களை மையப்படுத்திய படங்கள் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸிலும் வரவேற்பை பெற தொடங்கினது. அந்த வகையில தான் 8 ஆண்டுகளுக்கு முன்பு வெளியான இந்த ஒரு படம் ஒரு பெண்ணை மையமாக வைத்து உருவாக்கப்பட்டது. முன்னணி கதாநாயகிகள் கூட நடிக்கவில்லை. இதில் முக்கிய வேடத்தில் 17 வயது சிறுமி மட்டுமே நடித்திருக்கிறார். இந்த படம் இந்தியாவில் மட்டுமல்ல, சீனா மற்றும் பிற நாடுகளிலும் பிளாக் பஸ்டர் வெற்றியை பெற்றது. இது இந்தியாவில் மிகவும் வெற்றிகரமான படமாகவும் மாறியது. அந்த படம் தான் சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் 2017. அந்த சிறுமி தான் ஜைரா வாசிம். அவர்தான் படத்தில் முதன்மை கதாபாத்திரம். இந்த படம் வெறும் 15 கோடி ரூபாய் செலவில் தயாரிக்கப்பட்டது. ஆனால் இந்தியாவில் மொத்தம் 65 கோடி வசூலித்தது. உலகளவில் ரூபாய் 90 கோடி வரை வசூலித்தது. மேலும் இந்த படம் சீனாவில் மொத்தம் 124 மில்லியனில் வசூலித்தது. இந்த படத்தின் மொத்த வசூல் ரூபாய் 969 கோடிகள். இதற்கிடையில் இந்த படம் தற்பொழுது யூடியூபில் இலவசமாகவும் கிடைக்கிறது. பாடகியாக வேண்டும் என்ற கனவு காணும் ஒரு டீனேஜ் பெண் புர்கா அணிந்து தனது பாடல்களை யூடியூபில் பதிவேற்றுகிறாள். இறுதியில் அவரது விருப்பம் நிறைவேறியதா இல்லையா என்பதுதான் படத்தின் கதை. ஆணாதிக்கம், குடும்ப வன்முறை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை இந்த படம் பேசியிருக்கிறது. தங்கள் படத்தில் இளம் கீதா போகட் வேடத்தில் ஜைரா வாசிம் அற்புதமாக நடித்தார். பின்னர் அவர் சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் மூலம் தனக்கென ஒரு சிறப்பு முத்திரையை பதித்தார். தங்கள் படத்திற்காக தேசிய திரைப்பட விருதையும் வென்றிருக்கிறார். சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் படம் மூலம் அவர் பிலிம்பேர் விருதையும் வென்றிருக்கிறார். 2019ஆம் ஆண்டு தனது 18 வயதில் நடிப்புக்கு விடை கொடுத்தார் Zaira Wasim. The sky is pink படத்திற்கு பிறகு அவர் எந்த திரைப்பட விளம்பரங்களிலும் காணப்படவில்லை. அவர் பாலிவுட்டிலிருந்து முழுவதுமாக விலகியிருந்தார். கதாநாயகி முன்னணி வேடத்தில் நடித்தால் படங்கள் சரியாக ஓடாது என்ற கட்டுக்கதையை சீக்ரெட் சூப்பர் ஸ்டார் உடைத்தது. நல்ல கதை இருந்தால் நட்சத்திர ஹீரோக்கள் இல்லாவிட்டாலும் படங்கள் பிளாக் பஸ்டர்களாக மாறும் என்பதை இது நிரூபித்தது. படத்தை யூடியூபிலும் நெட்ஃபிளிக்ஸிலும் நீங்கள் காணலாம். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.